சிரமமே இல்லாம குடும்பம் சந்தோஷமா இருக்கணும்பா, இதுக்காக நான் எவ்வளவு சிரமப்பட்டாலும் பரவாயில்ல, இதுதான் சிம்மத்துடைய குணம். இதை வீட்டுல இருக்கிறவங்க புரிஞ்சுக்கிட்டாலும் சரி புரிஞ்சுக்காட்டியும் பரவாயில்ல, நான் என்னுடைய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன். குறிப்பா சொல்லணும்னா சிம்மத்தை பத்தி அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கே சரியான புரிதல் கிடையாது. இவங்களால எல்லாமே செய்ய முடியும் நம்புறவங்க இவங்க எப்படிடா கஷ்டப்பட்டு இந்த வேலையெல்லாம் நமக்கு செஞ்சு கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு நாளும் சிம்ம ராசிக்காரங்க கிட்ட அவங்க குடும்பத்தார் யோசனை வச்சது இல்ல. சிம்மமே சில நேரம் மனசு உடைஞ்சு போய் யார்ட்டையா பேசலான்னு திரும்பி பார்த்தா கூட ஒருத்தரும் இருக்க மாட்டாங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நினைச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க சிம்ம ராசிக்காரங்களே. இப்படிப்பட்ட சிம்மத்திற்கு கோடீஸ்வர யோகம்னு நான் சொன்னா நீங்க என்ன கேள்வி கேட்பீங்க? என்னுடைய தேவைகள் என்னன்னு தெரியுமாமா உனக்கு? என்னுடைய கடன் எவ்வளவு இருக்குன்னு தெரியுமா? நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு உனக்கு தெரியுமா? எனக்கு வேலை இல்லைன்னு தெரியுமா? எனக்கு வேலை போயிடுச்சு தெரியுமா? என்னை ஏமாத்திட்டாங்கன்னு தெரியுமான்னு இப்படி நிறைய விஷயத்த தெரியுமா தெரியுமான்னு கொஸ்டின்ஸா வைப்பீங்க. பட் இப்ப என்ன சொல்றேன்னா, ஒரு நாள் யோசிச்சிங்க இல்லையா, இது எல்லாம் எனக்கு நேரம் தான்ப்பா அப்படின்னு. அந்த மாதிரி கெட்ட நேரம் வந்துச்சு இல்லையா, இப்போ உங்களுக்கு நல்ல நேரம் வந்திருக்கு. சொல்ல போனா அசுப கிரகமான கேது பகவானுடைய அனுகிரகத்தினால உங்களுக்கு நல்ல காலம். கெட்டதை மட்டுமே செய்யக்கூடிய கிரகங்கள்னு பெயர் எடுத்திருந்தாலும் இந்த கேது பகவான் ராகு பகவான் அளவுக்கு மோசமானவர் கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் பின்னோக்கி நகரக்கூடியவங்க தான். ஆனாலும் இவர்களால தன்னிச்சையா செயல்பட முடியாது. சனி பகவான் மாதிரி ஆட்சி பண்றவங்க கிடையாது. அவங்க இருக்கக்கூடிய இடத்திற்கு தகுந்த மாதிரி பலன் கொடுக்கக்கூடியவங்க தான். அப்படி பாக்குறப்போ சிம்ம ராசிக்கு அதிர்ஷ்டமான காலகட்டம்னு சொல்லலாம். அது எப்படிங்கிறத நம்ம தெளிவா பார்க்கலாம். மூட நம்பிக்கை இல்லாட்டியும் கடவுள் பக்தி அதிகம், ஆன்மீகத்துல நாட்டமும் அதிகம். எதை செஞ்சாலும் கடவுள் நமக்கு துணை வரணும் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் ஒரு செயல்பாடையும் நீங்க செய்வீங்க. அதுல எந்த ஒரு தப்பு தண்டாவும் நடக்கூடாதுன்னு யோசிப்பீங்க. நமக்கும் பாதிப்பு இருக்கக்கூடாது, அதனால மத்தவங்களுக்கும் பாதிப்பு இருக்கக்கூடாதுன்னு யோசிக்கக்கூடியவங்க. உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிரக நிலையை பொறுத்து தாங்க பலன்கள் அமையும். அப்படி பார்த்தோம்னா சிம்மத்துல மகம் நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். தன வாக்கு குடும்பஸ்தானத்துல கேது பகவான் இருக்காரு இல்லையா, இவரால் தான் உங்களுக்கு நன்மைகள் அதிகம். அடுத்த சுகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவானும் புதன் பகவானும் கூட்டணியில இருக்காங்க. அடுத்த பஞ்சமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவானும், கலத்திரஸ்தானத்துல சனி பகவானும், அஷ்டமஸ்தானத்துல ராகு பகவானும், தொழில் ஸ்தானத்துல குரு பகவான் வக்கரகதியிலையும், அயன சயன போகஸ்தானத்துல செவ்வாய் பகவானும் இருக்காங்க. வரக்கூடிய 3/12/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருந்து ரண ருண ரோகஸ்தானத்துக்கு மாற போறாரு. சோ இப்ப இருந்து உங்களை பொறுத்த வரைக்கும் பணவரத்து அப்படிங்கிறது எதிர்பார்த்த மாதிரியே கிடைக்கும். நீ எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இதுல இருந்து ஒரு முடிவு என்னன்னா, பண பிரச்சனை தீருது. பணம் அப்படிங்கிறது பல வகைகள்ல உங்களுக்கு வந்து சேரப்போகுது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாக போகுது. உங்களுக்கு தேவையான உதவிகள் தேடி வரப்போகுது. புரிஞ்சுதுங்களா? சோ அதிர்ஷ்டமான காலகட்டம். ஒரு சிலர் கோடீஸ்வரா ஆகிறதுக்கு கூட வாய்ப்புகள் அதிகம். வரக்கூடிய வாய்ப்பை யாரு கரெக்டா பயன்படுத்துறீங்களோ உங்களுக்கு யோகமான பலன்கள் உண்டு. அடுத்ததா உங்களுக்கு செவ்வாய் பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது, மத்தவங்களுக்கு நீங்க ஏதாவது கருத்து சொல்றீங்க அப்படின்னா அதை வந்து அவங்க தவறா புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ முடிஞ்ச அளவுக்கு சிம்ம ராசிக்காரங்க யாருக்கும் நல்லதும் சொல்ல வேணாம், கெட்டதும் சொல்ல வேணாம். நீங்க நல்லதுக்கு தான் சொல்லுவீங்க, அதை அவங்க தப்பா எடுத்துக்கிட்டு தேவையில்லாம உங்களை வந்துட்டு மாட்டி விட்டுடுவாங்க. தேவையில்லாத வம்பு வழக்குகள் உங்களுக்கு தேடி வந்துரும். சோ முடிஞ்ச அளவுக்கு யாருக்கும் அட்வைஸ் பண்ணாதீங்க. உங்க கருத்தை உங்க மனசோட வச்சுக்கோங்க. புடிச்சா பேசுங்க, புடி கட்டி ஒதுங்கி வந்துருங்க. இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, தப்புன்னு தெரிஞ்சா அந்த இடத்த விட்டு கடகடான்னு நவுந்துருங்க. அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் நீங்கும். குறிப்பா கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்கள் அகலும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப அந்யோன்யமா இருக்க போறீங்க. அடுத்த சொந்தமா தொழில் செய்றீங்க. ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், தொழில் பண்ணுங்க, வியாபாரம் பண்ணுங்க. எந்த துறைகள்ல இருந்தாலும் அதுல இருந்த போட்டிகள் அகலும். எதிரிகள் மறைந்து போவாங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். இருந்தாலும் கூட்டு தொழில் செய்யறவங்க கவனமா இருக்கிறது நல்லதுங்க. கூட்டாளிங்கிட்டையும் பழக்க வழக்கத்துல கவனமா இருங்க. கணக்கு வழக்குல குறிப்பா சிம்மம் வந்து கவனமா இருக்கணும். நீங்க வந்துட்டு விட்டு கொடுத்து போயிடுவீங்க. நீங்க வந்து கணக்கு வழக்கு பார்க்காம விட்டுடுவீங்க. அந்த கணக்கு வழக்கு பார்க்கலங்கிறத அவங்க சாதகமா வச்சுக்கிட்டு தேவையில்லாம உங்க தலையில பிரச்சனைகளை கொண்டு வந்து சேர்த்துருவாங்க. பண விஷயத்துல என்னன்னைக்கும் எப்பேற்பட்ட தொழில் ரீதியா நீங்க இருந்தாலும் சரி, எவ்வளவு பிஸியா இருந்தாலும் சரி, பண விஷயத்துல கரெக்டா இருங்க, கராரா இருங்க. அடுத்த உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்திருக்கும். எவ்வளவு அலைச்சல்கள் இருந்தாலும் அந்த அலைச்சல்கள்னால உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு. மேல் அதிகாரிங்க சொல்றதை மட்டும் கேட்டுட்டு நடந்துக்கோங்க, அது மட்டும் தான் உங்களுக்கு நல்லது. இல்ல நாம ஏதாவது பெருசா வந்து யோசிக்கலாம் செய்யலாம்னு சொல்லிட்டு உங்க வேலையை தாண்டி எதையும் யோசிச்சிடாதீங்க. இது வந்து அரசாங்கத்துறை மட்டும் இல்ல, தனியார் துறையாவே இருக்கட்டும், ஏதாவது தொழிற்சாலை நீங்க வேலை செஞ்சாலும் சரி, நீங்க உண்டு உங்க வேலை உண்டு. அதே மாதிரி கூட வேலை பாக்குறாங்க இல்லையா, அவங்க கிட்ட உங்களுக்கு கஷ்ட நஷ்டத்தை பகிர்ந்துக்கிறங்க, இல்ல மத்தவங்கள்ட்ட பேசுறங்க, அவங்க உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ற மாதிரி பேசுறாங்க அப்படின்ட்டு எதையாச்சும் வாய் விட்டுடாதீங்க. அது உங்களுக்கு சிக்கல்களை கொண்டு வந்து சேர்க்கும். மா என்னம்மா நீ கோடீஸ்வர யோகம் நல்ல காலம்னு சொன்ன, இப்ப இப்படி வந்து இன்னும் எச்சரிக்கை கொடுத்துட்டு இருக்க அப்படின்னா பண ரீதியா பிரச்சனை இல்லைங்க, பட் மனசு ரீதியா ஏதாவது வம்பு வழக்கு வரும், இதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்ல வேண்டியது நல்லது தானே. அடுத்தது பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்ல காலம்தான், இருந்தாலும் பேச்சுக்கள்ல நிதானம் தேவை, உடைய செயல்பாடுகள்ல நிதானம் தேவை. அடுத்த கலைத்துறையில இருக்கிறவங்க ஆண்களா இருந்தீங்கன்னாக்கா பெண்கள்கிட்டயும், பெண்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா ஆண்கள்கிட்டயும் பழகும் போது கவனம் தேவை. குறிப்பா சிம்மத்தை சேர்ந்த யாரா இருந்தாலும் சரி, வீட்டுல இருக்கிறவங்க கிட்டலாம் அப்படியே சொல்ல கிடையாது. புதுசா ஏதாவது ஒரு நட்பு ரீதியா ஏதாவது ஒரு பழக்கம் வழக்கம் வருது அப்படின்னாக்கா முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்க பாருங்க. ஓகேங்களா? ஏன்னா பழகுனவங்களே நம்மளை வந்து நிறைய இடங்கள்ல பதம் பார்த்துட்டாங்க, படாத கஷ்டம் பட்டுட்டு இருக்கோம். சோ இது புதுசா வர உறவுகள்லாம் நம்பி நம்ம ஏதாவது பேச ஆரம்பிச்சோம்னாக்கா நம்ம மனசுல பட்டது எல்லாத்தையும் சொல்லிடுறோம். அதை அவங்க சாதகமா எடுத்துக்கிட்டு வேற ஏதாவது பிரச்சனை நம்மளை மாட்டி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சொல்ல போனாக்கா நம்மளை அவமானப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்த அரசியல் துறையில இருக்கிறவங்க நினைச்ச காரியங்கள் நடக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட டீச்சர்ஸ் சொல்றதை கவனமா கேட்டு அதுபடி நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா வெற்றி நிச்சயம். குறிப்பா இப்ப எல்லாருக்கும் இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, பிரச்சனை அப்படிங்கிறது பண பிரச்சனையை தாண்டி குடும்பத்துல கூட பிரச்சனை சரியாகுமா? கண்டிப்பா இந்த காலகட்டத்துல பிரச்சனை சரியாகும். அடுத்ததா திருமணம் ஆகுமா? கண்டிப்பா திருமணத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்க முயற்சி செய்தீங்க அப்படின்னாக்கா நல்ல வரன் அமையும். ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும். அடுத்ததா குழந்தை பாக்கியம் கிடைக்குமாம்மா? ரொம்ப நாளா வந்துட்டு கோயில் குளம்னு போயிட்டு இருக்கோம். நிறைய வந்துட்டு கைக்கு வர மாதிரி இருக்கு, ஆனா நிறைய விஷயங்கள் வந்து தள்ளி போகுதுன்னு யோசிப்பீங்க. கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நல்ல செய்திகளா அமையும். அடுத்ததா தொழில் விஷயம், வேலை விஷயம். வேலை இல்லாதவங்களுக்கு கூட நல்ல வேலை அமையும். இல்ல ஆல்ரெடி ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கோம்மா, சரியா இல்ல, வேலை மாறலாம்னு நினைக்கிறேன், தாராளமா மாறலாம். ஆனா அந்த வேலை கை கிடைச்சதுக்கு அப்புறம் தான் இந்த வேலையை நீங்க விடணும். இதை விட்டுட்டு நான் வேலை தேட போறேன் அப்படின்னாக்கா அது வந்து சரிப்பட்டு வராது. அதே மாதிரி வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகலாமா? தாராளமா போகலாம், மூவ் பண்ணுங்க, நல்ல காலம்தான். இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களே உங்களுக்கு மனசுக்கு திருப்தி கொடுத்திருக்கும். இப்போ வந்து நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகம் நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். ஃபர்ஸ்ட் மகம் நட்சத்திரம். நீங்க எதிர்பார்த்து இருந்த வாய்ப்புகள் வந்து சேரும். அரசியல்ல இருக்கிறவங்க கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மத்தவங்களால கைவிடப்பட்ட காரியத்தை கூட சாதாரணமா செய்து முடிப்பீங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படும். வீண் செலவுகள் குறையும். திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. ஆக மொத்தத்துல இந்த காலகட்டம் உங்களுக்கு மனசுக்கு நிறைவையும் நிம்மதியும் கொடுக்கக்கூடிய காலகட்டம். அடுத்த பூரம் நட்சத்திரம். உங்களை பொறுத்தவரைக்கும் ஃபர்ஸ்ட் விஷயம், அரசாங்கம் மூலம் உங்களுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் அனுகூலமாக நடந்து முடியும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட டீச்சர் சொல்றதை கேட்டு கவனமா நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா வெற்றிக்கு உதவும். வீண் அலைச்சல்கள் குறையும். காரியங்கள்ல இருந்து வந்த தடைகள் நீங்கும். செல்வம் சேரும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில உங்க திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு பாடங்களை படிக்கிறதுல தீவிர கவனம் செலுத்துங்க. வெற்றி நிச்சயம். அதே மாதிரி பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வராம போன பணம் கூட உங்க கைக்கு வந்து சேரும். அடுத்த உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் இரவு பகல்னு பார்க்க மாட்டீங்க. சதா நேரமும் உழைக்கக்கூடிய உங்களுக்கு எதிர்ப்புகள் அகலும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பகை விலகி எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி. வழக்குகள் கூட சாதகமான முடிவு கிடைக்கும். நன்மைகள் தீமைகள் எது அப்படிங்கிறத தெரிஞ்சுப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் துணிச்சலா செய்து முடிப்பீங்க. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் காணப்படும். புதிய முயற்சிகள்ல கூட வெற்றி கிடைக்குங்க.
அடுத்தது உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது நவகிரகங்களை விற்றக்கூடிய உங்களுடைய சூரிய பகவானை தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. உங்களுடைய ராசிக்கு அதிபதியை வலுப்படுத்தினாவே உங்களுக்கு மேக்சிமம் நடக்கிறது எல்லாமே நல்லதா நடக்கும். அப்படி இல்லைன்னா கூட வரக்கூடிய பிரச்சனையை சமாளிச்சு சாமர்த்தியம் வெளிவருவதற்கான வாய்ப்புகள் அமையும். இப்படி நவகிரகங்கள்ல இருக்கக்கூடிய சூரிய பகவானை வழிபாடு செய்ய முடியாதவங்க அனுதினமும் சூரிய பகவானை நமஸ்காரம் பண்றது இன்னும் சிறப்பு. ஆக மொத்தத்துல சிம்ம ராசி எப்பவுமே சூரிய பகவானை வழிபாடு செய்யணும். கண்ணு கெட்டதுக்கு அப்புறம் சூரிய நமஸ்காரம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா? சிம்மத்திற்கு ஒண்ணு சொல்றேன். சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மட்டும் ஆன்மா இல்லை, எல்லா ஜீவராசிகளுக்கும் ஆன்மாவிற்கு அர்த்தமானவர் அவர். அவர் இல்லைன்னா இந்த உலகத்துல ஒண்ணுமே இல்லை. அதே மாதிரிதான் உங்களுக்கும். அவர் இல்லாட்டி சிம்மம் அப்படிங்கிறது கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணும். சோ முடிஞ்ச அளவுக்கு அவரை அனுதினமும் வழிபாடு செய்யுங்க. முடியாத பட்சத்துல ஞாயிற்றுக்கிழமையிலாவது அவர் வழிபாடு செய்யுங்க, நல்லது நடக்கும். ஆக மொத்தத்துல சிம்ம ராசிக்கு 100க்கு 100% இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே உங்க வாழ்க்கைக்கு முன்னேற்றத்துக்கான ஒவ்வொரு படியாதாங்க அமையும். எல்லா விதங்கள்லயும் நன்மைகள் தொடரும். குறிப்பா கஷ்டம் இல்லாம, நஷ்டம் இல்லாம, நோய் நொடி இல்லாம, செல்வ செழிப்போட, தேக ஆரோக்கியத்தோட, குடும்ப சந்தோஷத்தோட வளம் வர போறீங்க. இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் பிடிச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜனஜாத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடும். வந்த கஷ்டங்கள் கரையட்டும், வரக்கூடிய கஷ்டங்கள் விலகி ஓடட்டும். என்றென்றைக்கும் கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு துணை வரட்டும். இந்த நாளிலிருந்து, இந்த நிமிஷத்துல இருந்து உங்களுடைய வாழ்க்கை பயணம் அப்படிங்கிறது சந்தோஷமா தொடங்கட்டுங்க.